Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சென்னை காளிகாம்பாள் திருக்கோவிலை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட மூலவர் பார்த்தீங்கன்னா காமடேஸ்வரர், தாயார் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காளிகாம்பாள். இதோட தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கடல் தீர்த்தம், விருட்சகம் பார்த்தீங்கன்னா மாமரம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பாரிஸில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்திரன், வருணன் உள்ளிட்ட தேவர்கள், பிருங்க மகரிஷி, வியாசர், அகத்தியர், பரசர், புலஸ்தரர், ஆங்கிரேசர் உள்ளிட்ட முனிவர்கள், சூரியன், சந்திரன், சனீஸ்வரர் உள்ளிட்ட நவகிரகங்கள் ஆமை வடிவில் திருமால் கமடேஸ்வரராக அன்னை காளிகாம்பாளை வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. மேலும் மராட்டிய மன்னர் சிவாஜி ஸ்ரீ காளிகாம்பாளை வழிபட்ட பின்னரே தன்னை சத்ரபதியாக முடிசூட்டி கொண்டார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வழிபட்டு யாதுமாகி நின்றாய் காளி என காளிகாம்பாளை குறித்து பாடல் எழுதியுள்ளார். இதோட தல புராணம்னு பார்த்தீங்கன்னா கிபி 1640 ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் புனித ஜார்ஜ் கோட்டையின் உட்பகுதியில் வந்து இந்த கோயில் இருந்துச்சாம். பின்னர் வந்து ஆங்கிலேய வணிகர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் வந்து தம்புச்செட்டி தெருவில் இந்த கோயில் வந்து இடமாற்றம் பட்டு தற்போது வழிபாடு நடக்கிறது இந்த காளிகாம்பாள் திருக்கோயில். ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, வைகாசி பிரம்மோற்சவம், ஆடியில் வசந்த உற்சவம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் சேவை வந்து இங்கே அவ்வளோ அவ்வளோ அழகாக வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் அதையும் போட்டிருக்கேன். அந்த ஊஞ்சலில் வந்து அந்த அம்மன் எவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்கான்றதை வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.